மங்களக்குடியில் முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் 4 மாத கால செயல் திட்டத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் இராமநாதபுரம் வடக்கு மாவட்டம் நடத்தும் மாபெரும் இளைஞர்களுக்கான கல்வி கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சி இன்ஷா அல்லாஹ் செப்டம்பர் 14 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணிக்கு. இடம் மஸ்ஜிதுல் அக்ஸா, மங்களக்குடி. இந்நிகழ்ச்சியில் கல்வி வழிகாட்டி என்ற தலைப்பில் சகோதரர் கமாலுதீன் BE அவர்களும், அரசு துறை வேலை வாய்ப்பும் அதன் அவசியமும் என்ற தலைப்பில் சகோதரர் முகமது சுலைமான் எம்காம் அவர்களும், சாஃப்ட் ஸ்கில் மென்திறன் பயிற்சி சகோதரர் அஷ்ரப் அலி எம்காம் MBA BEd PhD அவர்களும், தொழில்நுட்ப அறிவும் அதன் பயன்களும் என்ற தலைப்பில் சகோதரர் ஜாவித் அஷ்ரப் பிடெக் அவர்களும், முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்ற தலைப்பில் சகோதரர் அபூபக்கர் MISC அவர்களும் சிறப்புரையாற்றுகிறார்கள். இளைஞர்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத், இராமநாதபுரம் வடக்கு மாவட்டம்.